வாழையடி வாழையாய் வாழ்வதனை வாழ்ந்திருப்போம் என்று நீடூடி வாழ்வதற்கு உதாரணமாய் நம் தமிழன் சொல்லிச் சென்றானே அவ்வாழை மரத்தின் வாழை இலையின் மகத்துவம் தெரியுமா உங்களுக்கு சொல்ல போகும் காரணங்களை தெரிந்து கொண்டால் விசேஷ நாட்களில் மட்டுமல்ல தினமும் வாழை இலையில்தான் உணவு உட்கொள்வீர்கள் சிறுநீரக கல்லுக்கு வாழைத்தண்டு சாறு உகந்தது என்பதை அனைவரும் அறிந்த ஒன்று ஆனால் வாழை இலை சிறுநீரகம் மற்றும் விதைப்பை தொடர்புடைய பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கிறது என்பதை நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் வாழை இலையில் தொடர்ந்து உணவருந்தி வந்தால் இளநீரை மறைந்து கருப்பு முடிகள் வளர துவங்குகிறது தோல் தொடர்பான எரிச்சல்கள் அரிப்புகளுக்கு வாழை இலையில் தேங்காய் எண்ணெயை தடவி எரிச்சல் உள்ள இடத்தை அந்த வாழை இலையால் சுற்றிவிட்டால் தோல் தொடர்பான பிரச்சனைகள் வந்த இடம் தெரியாது வாழை இலையில் உணவுகளை கட்டி எடுத்துக் கொண்டால் அவை போவதில்லை வாழை இலையில் உள்ள பத்து நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது வாழை இலை நம் உடலில் சேரும் நச்சுத்தன்மையை அழிக்க வல்லது இருப்பதால் நம் உடல் செல்களில் வாழை இலையில் சாப்பிட்டு வந்தால் வயிற்று புண் விரைவில் குணமாகும் வாழை இலையில் உள்ள குளோரோபில் பல விதமான நச்சு கிருமிகளை அழிக்கக்கூடியது உணவு எளிதில் ஜீரணமாகும் மன அழுத்தம் புற்றுநோய் மற்றும் இதய நோய்களும் தடுக்கப்படுகிறது பாத்திர தேக்க பயன்படுத்தும் ரசாயனம் உங்கள் பாத்திரங்களின் மீது சிறிதளவேனும் படிந்திருக்கும் ஆனால் வாழை இலையின் சிறப்பம்சமே அது இயற்கை தந்த கொடை வாழை இலையை மரத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பின்பும் கூட அது வெளியிட்டுக் கொண்டே இருக்கும் வாழை இலையில் இருக்கும் பாலிபினால் நமது செல்களில் உள்ள டிஎன்ஏவை என் இருந்து பாதுகாக்கிறது சூடான சாதம் வாழை இலையில் பரிமாறும் போது இந்த இளம் சூட்டில் வாழை இலை லேசாக வெந்து இலையின் பச்சையத்தில் உள்ள பாலிபினால் சாப்பிடும் உணவில் கலந்து உணவின் ருசி பன்மடங்கு அதிகரிக்கிறது வாழை இலையில் உள்ள வைட்டமின் ஏ சிற்றிக் கமிலம் கால்சியம் ஆகிய சத்துக்களும் உணவுடன் சேர்ந்து கிடைக்கின்றன வாழை இலையில் வைக்கப்படும் கீரைகள் காய்கள் பழங்கள் பூக்கள் ஆகியவை விரைவில் வாடாது பிளாஸ்டிக் தெர்மாகோல் அல்லது பேப்பர் பிளேட் போன்ற உடலுக்கு கேடு விளைவிக்கும் அதனை பயன்படுத்துவதை விட ரசாயன கலவையற்ற வாழை இலையே பாதுகாப்பானது வாழை இலையில் உணவு சாப்பிட்ட பின் அதனை அலச வேண்டாம் அவ்வகையில் தண்ணீர் மிச்சமாகிறது ஆடு மாடுகளுக்கு உணவும் கிடைக்கிறது இது ஒரு சிறந்த சுற்றுச்சூழல் மறுசுழற்சி ஆகும் ஆடு மாடுகள் இல்லாவிட்டாலும் நிலத்துக்கு மாறிவிடுகிறது மாறிடுகிறது காயம் சரியாக வாழை எவ்வளவு உதவுகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயமே நம் பாரம்பரியத்தில் திருத்தலங்களில் இருக்கும் இறைவன் முதல் இல்லத்தில் இருக்கும் கடைக்கோடி குடிமகன் வரை அனைவரும் வாழை இலையில் சாப்பிட்டது ஆன்மீகம் மற்றும் அறிவியல் கலந்தனம் பாரம்பரிய